செல்லு மயிர் வேற பத்து நிமிஷத்துக்கு மேலே வெடிச்சிரும் போல. போ, என்னைக்கு வெடிக்குதோ தெரில. பப்ளிக்கில் தானே போட்டிருக்கேன், எந்த லைவ் போட்டு தொலைஞ்சனோ தெரிலடி அம்மா. கண்ணே முழிக்க முடியல. இடுப்பு, இந்த இடுப்பு இருக்குதே, இடுப்பு இடுப்பு வலி தாங்க முடியல என் தங்கமே. ஐயய்யம்மா, பத்திரிக்கை வேற தீந்து போச்சு. கையில் பிடிச்சிக்கிட்டே வேலை பார்க்குறது இது ஒரு வேலையாக இருக்குது எனக்கு. போங்க. லைவு போட வேணான்னு தான் இருந்தேன். சரி, காலையிலேருந்து ஒரு ஷார்ட்ஸ் இல்லை, லைவ் இல்லை, ஃபோட்டோ இல்லை. ஏய், சார்ஜ் வேற இல்லை. ஐயோப்பா, ஏந்திரிக்க முடியாது. எல்லாரும் மன்னிச்சிருங்க என்ன, ஏந்திரிக்கவே முடியாது, சத்தியமாக முடியாதுமா, சத்தியமாக முடியாது. ரொம்ப பெண்டு கலண்டுருச்சு எனக்கு. கை கால்லாம் நடுக்கம் நடுக்கம் நடுக்கம். எங்கள் ஆள் என் சைடு விட்டுவிட்டு அந்த ஆள் சொகுசாக நாலு கிளவிய வேலை செய்கிறாங்களாம், அதுங்களை கூட்டிகிட்டு அலையிறாரு, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல். ஆள் ஆளுக்கு இன்றைக்கி மூணு பக்கம் நாலு பக்கம் எல்லாம் ஆள் ஆளுக்கு ஆள் போச்சு. ஆ, வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம் மக்கள் எல்லாருக்கும் என் இனிய இரவு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க வாங்க, ஒரு அரை மணி நேரம் லைவ் போடுறேன் என் தங்கமே. ஒன்றும் முடியலடி என் தங்கமே. இது வேற சார்ஜ் வேற இல்லாமல். ஆமாடா, யார் அது? ஒரு பாட்டு பாடு, தூக்கம் வ வரமாட்டேங்குது. அப்படியா? சுரேஷ் திருப்பூர் வாங்க. ஓடுகாலி ஃபேமிலி. ஆ, யார்ரா நீ? அக்கா கீழே போடாடே போலோ. என்ன குந்தாணி, என்னை ஃபாலோ பண்ண சொல்லு குந்தாணி. யார்ரா அது ஓடுகாலி ஃபேமிலி? என்னைய குந்தாணின்னு சொல்கிற? ஆ, hi hi hi, bye bye bye. வா வாங்க கோபிநாத், வாங்க கோபிநாத். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப காலையில் ஒரு ஒரு பத்து மணிக்கு பத்திரிக்கை எடுக்க ஆரம்பித்தவ நைட்டு பத்து மணிக்கு தான், பத்தரைக்கு தான் வந்தேன் நான். பத்து மணிக்கு தான் வந்தேன். வந்துட்டு அப்புறம் கீழே எல்லாம் பேசிட்டு ஒரு பத்தரை மணிக்கு தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு படுத்ததே படுத்தது தான். சரி, எங்கே மக்களை, நம்ம மக்களை கண்ணால் பார்க்காம நம்மளால் எதுவும் பண்ண முடியாதே, வெட வெடங்குமே. அக்கா நீங்கள் எத்தனாவது வகுப்பு படிக்கிறீங்க? நானாப்பா நான் எட்டாம் கிளாஸ். ஓ ஏ நீ யாரா நீ? ஓடுகாலி ஃபேமிலி குந்தாணி எடுபட்ட சிரிக்கி ஃபாலோ பண்ண சொல்லு. ஏ எவனா ஓடுகாலி ஃபேமிலியாண்டா, ஃபாலோ பண்ணிடுங்களா அவனை. ஓடுகாலி ஃபேமிலியாண்டா, அந்த ஆளை ஃபாலோ பண்ணிடுங்கடா. அழகா இருக்கீங்களா? அழகாவா? அழகா இருக்கீங்க மேம். ஓ தேங்க்யூடா தங்கம். அக்கா நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீடு வந்து குவைத்திலிருந்து பார்க்கிறேன். அப்படியா தங்கம்? ராஜா கண்ணு ராஜு, thank you ராஜா கண்ணு ராஜு. நோ பேட் கமெண்ட்ஸ் கண்டிப்பாடா. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? நானாப்பா நான் வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் தான்ப்பா படிச்சிருக்கேன். தம்பி எனக்கு இந்த நேரத்துலலாம் வாழைப்பழம் கொடுக்காத, சரியா? நான் ஸோ டயர்டில் இருக்கேன். ஓகே. சாதனா திருச்சியில் எந்த ஊர் நீங்கள்? நச்சலூருமா. ஓடுகாலி ஃபேமிலி என் ஃபேமிலி நல்ல ஃபேமிலி, ஃபாலோ பண்ண சொல்லு குந்தாணி, இல்லை உன் மொகரக்கட்டையில் குத்திடுவேன். ஐயய்ய, ஆ ஓடுகாலி ஃபேமிலிங்கிறது நல்ல ஃபேமிலியா? நீ யாருன்னே தெரிலையே. சரி, எதுவாக இருந்தாலும் என்னோடய ஐடியில் வந்து ப்ரொமோஷன் பண்ண சொல்கிறீங்க. ஓகே, ஓடுகாலி ஃபேமிலியை வந்து எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏ அப்பா இனி இரவு வணக்கம் அன்பு சகோதரி. வாங்க தியாகராஜன் வாங்க. அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோமா. சாதனா ஏழாவது மாதமா இல்லை ஒன்பதாவது மாதமா அம்மா பாப்பாவுக்கு? ஒன்பதாவது மாதம் தங்கம். லக்ஷ்மிபதி பாலா வாங்க வாங்க. ஹாய் தங்கம். என் மக்களே ஓடுகாலி. ஏ என்ன நீ? How to join membership please guide me. Saravana ப எனக்கு தூக்கம் வருது, நாளை பார்க்கலாம். கோபிநாத் அப்படிங்களா? ஓகே கோபிநாத், ஓகே தங்கம். எனக்கு ஒரு மூணு நாள் டைம் கொடு கோபிநாத். எனக்கு இந்த விசேஷத்தெல்லாம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு சனி ஞாயிறு திங்க இந்த நான் மூணு நாள் ஓடிடணும். எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது என் தங்கம், ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்குது, வலிக்குது எனக்கு. லைக் போட்டு விட்டீங்களா எல்லாரும்? ஓகே. ஏன் ஹவு உங்களுக்கு அந்த மச்சம்தான் அழகு. தேங்க்யூங்க தேங்க்யூங்க. டுடே மெம்பர்ஷிப்பு லைவு உண்டா? ஐயோ என்னை மன்னிச்சிருங்கப்பா, ஒரு மூணு நாளைக்கு எனக்கு பத்திரிக்கை வைக்க, பந்தக்கால் நட, எனக்கு அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் சொல்கிறது.
என்னப்பா, அதனால் வந்து அந்த வேலையெல்லாம் நிறையா இருக்குது என் தங்கமே. அந்த வேலையெல்லாம் நிறையா இருக்கனால எனக்கு சத்தியமாக ஸ்பெண்ட் பண்ணி என்னால் வந்து பண்ண முடியல. இந்த ஒரு மூணு நாள் மட்டும் விட்டுருங்க. நாலாவது நாள்லேருந்து அக்கா எழுந்துச்சுக்கும் எனக்கு. அதனால் அதுலேருந்து பண்ணுறேன் தங்கமே. ம் லைக் போட்டுட்டேன், கிளம்புறேன். Good night. Thank you Suresh. Tiruppur ஏன் கிளம்புற? அக்கா இப்போ யாரையும் கடிங்க அக்கா, பார்க்கணும் போல இருக்கு. அப்படியா? உங்களை பார்க்க வரட்டுமா சாதனா? வாங்க வினோத். ஏத்துன ஏத்துன கொட்டை ஏறிக்கிச்சு அக்கா. அப்படியா லக்ஷு? சூப்பர். மேலேயா ஏறிக்கிச்சா கீழே இறங்கிச்சா? அக்கா வாங்க. வேல் ரேவதி வாமா. ஓஎம்ஜி வாட்சிங் ஃப்ரம் ஆந்திரா. வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க அண்ட் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சாட் பண்ணுங்க. என் மக்களே தங்கமே, எல்லாரும் எங்கடி போனீங்க? என் ஐயரு குஞ்சு காளைங்களா எல்லாரும் எங்கே போனீங்க? கரெக்டாக பதினோரு மணிக்கு லைவ் போடுறப்போ லைவ் போடுறப்போ கரண்ட் கட் ஆயிடுது. இந்தா வந்துடும், ஒன் ஒன் மினிட்ல வந்துடும் என் தங்கமே. சாதனா பேரன் வேணுமா பேத்தி வேணுமா? எனக்கு பேரன் மேலே தான் ஆசை. பட் எது பிறந்தாலும் ஓகே வைரம். என் தங்கம் அக்கா ஆதவன் நாடார் உங்கள் அன்பு சக ஏண்டி என் ஐயரு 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 என் தங்கமே நூறுரூவா போட்டிருக்கேன் என் தங்கமே, தேங்க்யூடா. சாதனா விஷய விஷயத்திற்கு நாங்கள் வரலாமா? கண்டிப்பாக வாங்க மனோஜ், கண்டிப்பாக வாடா தங்கம். ஸ்ரீ தேங்க்யூம்மா. ஏற்றி ஏற்றிட்டேன். ஆமாம் லக்ஷி, உங்களை பார்க்க வாங்க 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 வாங்க. சாப்பிட்டீங்களா? வாங்க. மாமா எங்க அக்கா? மாமா கீழே இருக்காருப்பா. கணேஷ் சரிதா வாமா, தேங்க்யூம்மா. ஹாய் சேச்சி அம்மா வாங்க. ரெட் ரோஸ் ப்ரா கலர் தம்பி ப்ரா போடலப்பா. அக்கா உங்கள் மருமகன் எங்கே ஒர்க் பண்ணுறாரு? என் மருமகன் ஃபாரின்ல ஒர்க் பண்ணுறாரு. ஏ அக்கா வந்திருக்கேன்டா. ஆமாடா, வாயில கொடுங்கடா. ரவிக்குமார் சௌமியா வந்துருச்சுடா. கொஞ்சம் உங்க மோவ ஏ போடா. நான் சரி உங்கள் கூட வந்து ஒரு ஒரு இருபது நிமிஷமாவது பேசிட்டு போகலான்னு பார்த்தா ரொம்ப டயர்டாக இருக்கேன் செல்லம், ரொம்ப டயர்டாக இருக்குது. இங்கே பாரு, ஒரு நாள் எங்கள் அக்காக்காரி என்ன தேய்ச்சான்னு நான் தேய்ச்சி விட்டேன்டா. எனக்கு நல்லா தெரியும் ஆயில் தேய்ச்சோம்னா எனக்கு இந்த மாதிரி கொப்பளம் வரும்னு. அவள் தேய்க்கிறான்னு நான் எடுத்து எடுத்து தேய்ச்சி விட்டேன்டா. எனக்கு கொப்பளமாக வந்துருச்சுடா, முகம் ஃபுல்லாக கொப்பளமாக வந்துருச்சுடா. எப்பா எல்லாரும் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணாதவங்க எல்லா பேரும் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. த்ரீ டேஸில் வந்துடுவேன். சும்மா கிளுகிளுப்பான லைவ் வரும், சூப்பரான ஒரு லைவ் வரும். எல்லோரும் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். எனக்கு வந்து மூணு நாள் நான் வந்து ரொம்பவே வந்து பிஸியாக இருக்கனால அண்ட் என்னால் வந்து மூணு நாள் வர முடியாது மெம்பர்ஷிப் லைவு. ஸோ எனக்கு இங்கே வேலை பேல பேல கிடக்குது, என்னால் முடியவே முடியல. காலையில் போனவ இப்போ தான் வர்றேன் நான். சரி உங்களை பார்க்காம இருக்க முடியல அப்படிங்கிற ஒரு காரணத்தினால.
அதனால் வந்து நான் வந்து பிஸியாக இருக்கேன். அதனால் அதுக்குள்ளே நீங்கள் எல்லாருமே ரெடியாக, மூணு நாள் கழித்து லைவ் வரும். கண்டிப்பாக எல்லாருமே ரெடியாக வந்து மெம்பர்ஷிப்பில் எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் எனக்கு வந்து சூப்பர் சாட் பண்ணுங்கள். பக்கத்தில் வந்து எனக்கு வந்து ஹார்ட் பட்டனை ரெண்டு தடவை எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள். ஓகே. ஆ நெகையாலிஸ் கலர் சூப்பர். ஓ, நெயில் பாலிஷ் கலர் சூப்பரா? தேங்க்யூம்மா, thank you. ம் ஓகேடா துர்காம்மா. அனைவரும் சாதனாவோட கிளுகிளுப்பான மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக. டானி, எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் உங்களை பார்த்தா மனசு சந்தோஷமா இருக்கு. அப்படியே டானி, தேங்க்யூடா என் தங்கமே. How to join Saravanan? பக்கத்தில் உள்ள இந்த பாருங்களேன், நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்கல்ல, நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் பக்கத்தில் ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அதில் போயும் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா என்னோடய ப்ரொஃபைலை தொட்டு பக்கத்தில் பாருங்கள், ஜாயின் பட்டன் இருக்கும், அதில் போய் நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ப்ரொஃபஷ்னல் லைவ் வச்சு பர்சனல் லைவ் இருக்குது, அண்ட் கோல்டு லைவ் இருக்குது, விஐபி லைவ் இருக்குது. எல்லோரும் வந்து தவறாமல் எல்லா லைவ்லையும் கலந்துக்கங்க. ஓகேவா? ம் உங்கள் சாமான் பெருசாக இருக்கா? ஏன் சாமான் பெருசாக தான்டா இருக்கான், என்னடா பண்ணலாங்கிறப்ப? ஆ அக்கா குட் நைட். குட் நைட்ரா தங்கம், குட் நைட். ஹாய் சிஸ்டர். ஹாய்டா தங்கம், ஹாய்டா என் செல்லக்குட்டி, வாடா தங்க புள்ள, வாடா. ம் ஏய் இன்னைக்கு என்ன கிழமா? ஏய் எங்கடா எல்லாம் ஒருத்தன் கூட காணா? ஐயையோ அம்மா. என் லைவ்ல எத்தனை பேர் பார்க்காங்க? நூற்றி முப்பத்தி ஏழு பேர் தான் இருக்காங்களா? மாமா எங்க அக்கா? கீழே இருக்காருப்பா, நான் மேலே இருக்கேன். உக்காந்து பேச இல்லை தங்கம், என்னால் முடியாது தங்கம். உக்காந்தெல்லாம் என்னால் பேச முடியாது தங்கம். பெண்டு கலண்டுருச்சுடி என் தங்கன்னு. ஒரு மூணு நிமிஷம் தான் பேசுவேன்னு நினைக்கிறேன், என்னால் முடியல. எவ்வளோ அம்மா நெயில் பாலிஷு? இதாப்பா ஒரு நூறுரூபாப்பா. அப்படியே செஞ்சேன். எல்லாரும் வந்து சூப்பர் சாட் பண்ணுங்க, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க. வேலையெல்லாம் அப்படியே கிடக்குது தங்கம். கீழே இன்னும் ஒன்றும் சரியாக வேலையெல்லாம் ஒன்றும் பண்ணலை கீழ் வீட்டில். மேலையெல்லாம் இன்னும் துணிமணியெல்லாம் இன்னும் எடுத்து வைக்கல, அப்படி அப்படியே கிடக்குது. வீடு துடைக்கணும், ஒற்றை அடிக்கணும். ஐயோ சரியான வேலையாக இருக்குது.
உனக்கு தில் இருந்தா ஒரு பத்து பேரை இப்போ ஜாயின் பண்ண வையேன் பார்ப்போம் குந்தாணி சிரிக்கி. எனக்கு தில் இருந்தாவா? பார்க்கலாமா? யார்ரா நீ ஓடுகாலி ஃபேமிலி நீ? ஏய், இந்த ஓடுகாலி ஃபேமிலிங்கிறவன் என்கிட்ட வந்து சேலஞ்ச் பண்ணுறான்டா. டேய், சேலஞ்ச் பண்ணுறான் பாரு, யாருன்னு தெரியல. ஆ அக்கா என்னை நம்பு, என் மருமகளுக்கு எங்கே ஃபங்க்ஷன் சொல்லுங்க அக்கா, சீர்வரிசை. என் தங்கமே வாடா. திருச்சி நச்சலூர், கரூர் கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் நங்கவர கிராமம் நச்சலூரில் என்னுடைய ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன்டா தங்கம். வருகின்ற ஏழாம் தேதி நீ கண்டிப்பாக வந்துடுறா தங்கம். வந்து வந்துடுறா தங்கம், வந்துடுறா. ஏன் இந்த ஓடுகாலி ஃபேமிலின்னு வந்து ஒருத்தவங்க வந்து என்கிட்ட வந்து சேலஞ்ச் பண்ணுறாங்க. ஏ கண்டு ஏ ஒரு பத்து பேர் ஜாயின் பண்ணுங்க. எல்லாம் பர்சனலு விஐபியாக மட்டும் ஜாயின் பண்ணுங்க. இவ ஓட விட்டோம், ஓடட்டும் இவ. ஜாயின் பண்ணுங்க. ஒரு பத்து நிமிஷம் இருக்கேன். பத்து பேர் எல்லாருமே மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க. இப்போ ஜாயின் பண்ணுங்க தங்கம். நீ பெரிய செலிப்ரிட்டி நான் ஒத்துக்கிறேன். ஒரு நூறு பேர் ஐம்பது பேர் ஜாயின் பண்ண வைக்கிறேன் பார்ப்போம். ஏன்டா ஜாயின் பண்ணுவாங்க இப்போ பார், ஜாயின் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தனா ஜாயின் பண்ணுவாங்க பாரு இப்போ, ஒவ்வொருத்தராக ஜாயின் பண்ணுவாங்க பாரு இப்போ என்கிட்ட மெம்பர்ஷிப்பில். இலே இவன் என்ன இவனா இவளான்னு எனக்கு தெரில. இந்த ஓடுகாலி ஃபேமிலி வந்து என்னை வந்து ரொம்ப கேவலமாக பேசுது. தயவு செய்து ஒரு பத்து பேராவது என்னோட மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கடா. அவன் இல்லைன்னா ஒவ்வொருத்தனா வருவாங்க என்னைய மானக்கேடு ப பண்ண. ஜாயின் பண்ணுங்க, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க தங்கமே. எல்லாரும் மெம்பர்ஷிப்பில் ஒரு பத்து பேராவது மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க தங்கமே. உடனே என்னோட ப்ரொஃபைல் பட்டனை பட்டன் பக்கத்தில் கீழே ப்ரொஃபைலை தொடுங்க. அது கீழே வந்து ஜாயின் பட்டன் இருக்கும், அதை தொட்டு ஜாயின் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் பக்கத்தில் ஒரு எஸ் பட்டன் இருக்கும், அதை தொட்டு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். என் தங்கமே பண்ணுங்க தங்கமே. இது என்ன இவ யார் முதல்ல? தனிமை ஒன்றே நிலையானது என்று தனிமை காதலன். என்ன பண்ணுறீங்க அக்கா? இந்தா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண சொல்லிட்டு இருக்கேன்டா அப்பா. ஒரு பத்து பேராது பெரிய மானக்கேடாக இருக்கும் போலயே. My cone ice வேணுமா? கோன் ஐஸ் வேணுமாவா? கோன் ஐஸ் வேணாம் எனக்கு. ஏய் ஒரு பத்து பேர் மட்டும். நீ போய் தூங்குக்கா, அவனுங்க கிடக்குறானுங்க. ஆமாம், இல்லை நீங்கள் ஒரு பத்து பேர் அட்லீஸ்ட் அஞ்சு பேராவது ஜாயின் பண்ணுங்க தங்க, அஞ்சு பேராவது. செல்வி காளிதாஸ் வாங்க அக்கா. நைட்டு என்ன சாப்பிட்டீங்க? ஏதோ சிக்கன் ரைஸ் வச்சிருந்தாங்க, சாப்பிட்டேன்ப்பா. ஜான்சன், பக்கத்துல நீங்க கமெண்ட் பண்றீங்களா? பக்கத்துல பாருங்க, எஸ் சிம்பிள் இருக்கும், அதை தொட்டு ஜாயின் பண்ணுங்க. ஏ மதுரையில இருந்து லவ்லி மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிட்டாங்க. என் தம்பி தானே மாதவாவா ஆதவாடாவா நீ தம்பி? அவன் ஜாயின் பண்ணிட்டான். ஒருத்த ஒருத்த ஜாயின் பண்ணிட்டான். என் தம்பி நீ வந்து லவ்லி மெம்பர்ஷிப்லேயே மட்டும் ஜாயின் பண்ணிக்க, வேற இதுல ஜாயின் பண்ண வேணாம். நீ எனக்கு தம்பி ஆயிடுச்சு, அதனால சொல்றேன். மற்றவங்க எல்லாரும் விஐபி பர்சனல் லைவ் இதுல எல்லாத்துலயும் ஜாயின் பண்ணுங்க. ஆகா சிந்து வாங்கம்மா. ஓகேடா தங்க, ஓகேடா தங்க. வளைகாப்பு எப்ப சோகை? வருகின்ற ஏழாம் தேதிமா, திங்கட்கிழமை. ஜாயின் பட்டன் காட்டலை, ப்ரொஃபைல சப்ஸ்கிரைப் தான் காட்டுது அண்ட் மெசேஜில் சூப்பர் சாட் தான் காட்டுது. அப்படியா? இல்லையே, மெம்பர்ஷிப்பில் மெம்பர்ஷிப்புன்னு போட்டிருப்பாங்களே, காட்டுமே. ப்ரொஃபைலை தொட்டு ப்ரொஃபைலை தொடுங்க, கொஞ்சம் மேலே தள்ளுங்க, பக்கத்தில் ஜாயின் பட்டன் காட்டும், அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிருங்க மெம்பர்ஷிப்பில். இதில் கமெண்ட் பாக்ஸ் பக்கத்தில் எஸ் சிம்பிள் காட்டும், அதுலேயும் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. எனக்கு கவிதை சொல்கிறியா? ஓகே, கண்டி எல்லாம் இருக்கு ஆகாஷ்ராஜ், போய் பா. மதனே, லவ்லி மெம்பர்ஷிப் லைவ் இருக்கா? இல்லை மதன், ஒரு மூணு நாள் கழிச்சு தான் மதனே. அக்கா நீ என்ன அக்கா? ஆமாடி தங்கம். அக்கா நான் உங்கள் ரசிகன், திருவண்ணாமலை. Okay okay okay. ஏய் ஒரு பத்து பேராவது ஜாயின் பண்ணுங்கடா. சரி விடு, நான் போடுறத பார்த்து நீங்கள் தானாகவே ஜாயின் பண்ணிக்கிங்க. உங்கள் கை சும்மா இருக்காது. ஜாயின் பண்ணி ஜாயினே பண்ணலையேம்மா ஜான். வரல வரல ஜான்சன்.
ஏ பைத்தியம் பிரியா, பைத்தியம் சனியனே, நீ ஒன்றும் ஜாயின் பண்ண வேணாம், போய் தொலை போ. இதெல்லாம் ஆம்பளைங்க ஜாயின் பண்ணுறது. எடுபட்ட சிரிக்கி நீ போ, லூசு சிரிக்குமா அவளை. ஆளை பாரு அலையிறா. இதெல்லாம் ஆம்பளைங்க பார்க்கறது, பொம்பளைங்கெல்லாம் கிடையாது. ஓடுங்க. இந்த பிரியா எடுபட்ட சிரிக்குமாவ. ஐயோ ஏ லூசு சிரிக்கி, நீ எல்லாம் ஜாயின் பண்ணக்கூடாது, போ போய் தொலை. எனக்கு வேற மயக்கம் மயக்கமா வருது. சரிடி தங்கம், மதுரை மதுரையிலேருந்து சாப்பிட்டேன் ஷேக்கு. சந்தோஷம் இருக்குவாங்க. Thank you T N Dhoni, thank you so much. சரி எனக்கு செல்லு வெடிக்கிறா. ஐயோ ஓவர் ஹீட் ஆயிடுச்சு தங்கப்பில். அதனால் வந்து நான் போயிட்டு நான் படுக்கிறேன், எனக்கு மயக்கம் வந்துருச்சு, நான் படுக்கிறேன். ஸோ ரொம்ப நன்றி. நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் வரேன், என்னான்னு பார்க்குறேன். சரியா? எனக்கு ரொம்ப காலு கையெல்லாம் அப்படியே கட்ட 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 கட்டன்னு இருக்குது. எல்லாரும் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள் அண்ட் சூப்பர் சாட் பண்ணுங்கள். Thank you so much. தேங்க்யூப்பா, thank you. ஓகேடா ஓகேடா தம்பி, வரேன்டா. ஓகேடா, பாய்டா பாய்டா பாய்டா.